அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். வீட்டில் கடல் நீரை தெளித்தால் தரித்திரம் விலகுமான்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவாக இருக்கிறது, இல்லை அழுதுட்டு இருக்கிறது, இல்லை நெகட்டிவாக பேசுகிறது, இல்லை சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் கழுவாமல் வீட்டுக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து தரித்திரம் உருவாவதை நம்ம உணரலாம். இந்த தரித்திரம் ஏற்பட்டால் பண பிரச்சனைகள் உண்டாகும், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப முடியாமல் போகும், அப்புறம் சுபகாரியங்கள்லாம் தடைப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட தரித்திரத்தை நாம் விரட்டுவதற்கு என்ன செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள தரித்திரத்தை போக்குவதற்கு கடல் தீர்த்தம் ஒன்று போதுமானது. கடல் தீர்த்தம் கிடைக்காதவர்கள் அருகில் இருக்கும் கோவிலில் உள்ள குளங்களோ இல்லை ஆறுகளில் உள்ள நீரை தீர்த்தமாக பயன்படுத்துவது சிறந்தது.
அப்படிப்பட்ட அந்த கடல் நீரை உங்களுக்கு கிடைக்கிறப்போ பார்த்திங்கன்னா ஒரு கேனில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கடல் நீர் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்கூடாக நல்ல ஒரு குட் வைப்ஸ் ஆவதை நீங்கள் உணரலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை இது. இப்படி கொண்டு வந்த நீரை பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டில் இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள்.
கடல் நீரை ஒரு குப்பியில் கொண்டு வந்து அதனுள் ஐந்து மிளகை நன்றாக பொடி செய்து கலந்து கொள்ள வேண்டும். பிறகு சிறிதளவு மஞ்சத்தூளை சேர்த்து பசுவின் கோமியத்தையும் கலந்து கொள்ள வேண்டும். இறுதியாக மூணு ஏலக்காயை அதில் சேர்த்து ஒன்றாக கலந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதனை வைத்து கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் உள்ள இந்த தீர்த்தத்தின் மேல் ஒரு கற்பூரத்தை பற்ற வைக்க வேண்டும். கற்பூரம் முழுவதுமாக எரிந்த பிறகு தானே குளிர வேண்டும். பின் அந்த தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் தெளிக்க வேண்டும். ஒருவேளை கற்பூரம் நீரின் மேல் எரியவில்லை என்றால் சிறிய வாழைத்துண்டு அல்லது வெற்றிலையின் மேல் வைத்து எரியவிட வேண்டும். ஆனால் கற்பூரம் எரிய வேண்டியது அவசியமாகும். இந்த பரிகாரத்தை அனைத்து நாட்களிலும் செய்யலாம். இருப்பினும் அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி ஆகிய தினங்களில் செய்வது இன்னும் சிறந்ததாகும். நம்பிக்கையோடு கடவுள் மீது சிறந்த பக்தியோடும் இந்த பரிகாரத்தை செய்து வர பட்சத்தில் வீட்டில் உள்ள தரித்திரங்கள் விலகி குடும்பம் சுபிக்ஷம் அடையும் என்பது உண்மை. இதை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்கூடாக அதனுடைய பலன் நீங்கள் உணர முடியும். இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.